அப்போது ஒட்டுமொத்தமாக சாதி வெறுப்பு இல்லாமல் ஒரு இணக்கமான ஒரு சூழல் இருந்ததுன்னா இந்த மாதிரியான பிரச்சனைகள் வராது.
ஆனா படம் முழுக்க சார்
அடிப்படையில் சாதி அரசியல் சாதி அரசியல் வந்து வேணாம்னு சொல்லுது. பார்க்க தெரியாதவன் பார்த்ததுனால தான் இவன் வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு பிரச்சனையாக வந்து பேசிட்டு இருக்கிறாங்க.
கடுமையான விமர்சனம் இருக்குல்ல சார்.
அவன் அடிச்சா திருப்பி அடினா நம்மளை வந்து நம்மளை வந்து குற்றவாளியாக்கி ஜெயிலுக்கு அனுப்பிடுவான். இதான் நடந்துட்டு இருக்குது.
இல்ல எதுவாக இருந்தாலும் ஆதிக்க சிந்தனையை அடிச்சு நொறுக்கணுன்றது தானே சார்.
ஆனால் யார் வந்து இங்க வந்து ஆள் காட்டி வேலை பண்ணது, யார் இங்க வந்து துரோகம் தான் அடிப்படையில காரணம்ன்றத சொல்றாரு. இதுக்கு அவார்டு தரலன்னா அந்த அவார்டுக்கு கேவலம். இந்த படத்துக்கு அவார்டு தரலன்னா அந்த அவார்டுக்கு அசிங்கம்.
Meriba paneer soda. I trust Meriba.
உலக தமிழர்களுக்கு வணக்கம். இது கிங் டிவி. இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைபவர் அரசியல் விமர்சகரும் பத்திரிகையாளருமான திரு சேகுவேரா ஜெய்சங்கர் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார். வணக்கம்.
பைசன் திரைப்படம் வெளியாகி திரையில ஓடிட்டு இருக்கு இல்லையா? அந்த நிலையில பைசன் திரைப்படம் பேசிய அரசியல் என்ன? அந்த அரசியல் தேவைதானா இன்றைக்கு?
கண்டிப்பா தேவை, கட்டாயம் தேவை.
எதனால?
ஏன்னா சாதிகளால் சாதிகள் சாதி பிரச்சனைக்கு அடிப்படையாக இருக்கிறது வந்து உங்களுக்கு நல்லா தெரியும். ஆணவ கொலைகள் சமீபத்தில் நடக்கிறதுலாம் உங்களுக்கு தெரியும். ஒரு ஆணவ கொலை நடக்குது, அடிப்படையில் அதுக்கு என்ன காரணம்னா சாதி பிரச்சனை தான். வந்து பொருளாதார ஏற்றத்தாழ்வு ஒரு பக்கம் இருந்தாலும் கூட அடிப்படையில் ஆணவ கொலைக்கான காரணம் என்னன்னு கேட்டால் சாதி மோதல்கள், சாதி வெறுப்பு, இதுதான் இங்கே பிரதானம்.
சரி. ம்
அப்போது ஒட்டுமொத்தமாக சாதி வெறுப்பு இல்லாமல் ஒரு இணக்கமான ஒரு சூழல் இருந்ததுன்னா இதெல்லாம் இந்த மாதிரியான பிரச்சனைகள் வராது.
ம்
அப்போ இரண்டு சமூகங்களுக்கு நீண்ட காலமாக வந்து ஒரு குறிப்பிட்ட இரண்டு சமூகம், அது எந்த சமூகம்னா இருக்கட்டும் சார், நம்ம வந்து அதை வந்து அதை டீகோட் பண்ணும்போது தான் இங்கே சிக்கலாகுது.
ம் சரி. ம் ம்
ஒவ்வொருத்தன் கொடி பிடிச்சி ஓடி வரான். இரண்டு சமூகங்கள் வந்து நீண்ட காலமாக ஒரு யுத்தம் நடக்குது. அது தேவர் மகனில் எப்படி சொல்லப்பட்டதோ கிட்டத்தட்ட அதே தான். அது அங்கே என்னன்னு கேட்டால் ஒரு பங்காளிகளுக்குள்ள பிரச்சனையை காட்டுவாங்க. இங்கே வந்து இரண்டு சமூகமே வந்து வேறுபட்டு கூறுபட்டு நிற்குது. அப்போ அதில் வந்து என்னென்னா வந்து அது வந்து ஒரு இணக்கமான ஒரு சூழலை உருவாக்கணுன்ற ஒரு நல்ல முயற்சியில் இந்த படம் எடுக்கப்பட்டிருக்கு.
ஆனா படம் முழுக்க சார்
அடிப்படையில் சாதி அரசியல் சாதி அரசியல் வந்து வேணாம்னு சொல்லுது இந்த படம். வந்து சாதி அரசியல் வேண்டாம்.
இல்ல பாக்குறவங்களுக்கு புரியுமான்ற சார். இன்னைக்கு தலைமுறைக்கு அது புரியுமான்றாங்க.
பார்க்குறவங்களுக்கு புரிஞ்சதுனால தான் படம் வெற்றி அடைஞ்சிருக்கு. பார்க்க தெரியாதவன் பார்த்ததுனால தான் இவன் வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு பிரச்சனையாக வந்து பேசிட்டு இருக்கிறாங்க.
கடுமையான விமர்சனம் இருக்குல்ல சார்.
கடுமையான விமர்சனம் யார் பண்ணுறாங்கன்னு பார்க்கணும் சார். இங்கே எல்லாமே வந்து மைனாரிட்டி மெஜாரிட்டியில் தான் இங்கே நம்ம இந்தியன் டெமோக்ரஸி அதில் தான் இருக்குது.
இல்ல சார், ஒரு தலைமுறையில நான் நான் நேரடியாக கேட்கிறேன் சார்.
மைனாரிட்டி மெஜாரிட்டி.
ஒரு தலைமுறை சொல்றாங்க, எழுதுறாங்க, நாங்க ஜாதி பார்க்காம தான் பழகுறோம், எங்களுக்கு ஜாதி வேண்டாமே அப்படி நாங்க எதிர்பார்க்கலையே, நாங்க ஜாதி பார்த்து பழகுறதே இல்லையே, இந்த நேரத்துல இந்த மாதிரி ஜாதி படங்களெல்லாம் எடுத்து எதுக்கு நினைவு கொண்டு வரணும்னு கேட்கறாங்க சார்.
ம் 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 யார் நீங்க? இல்லை இல்லை நீங்கள் இதுதான் இங்கே பிரச்சனையே. நீங்கள் வந்து வசதியாக உங்களுக்கு சென்னையில் வந்து ஒரு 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 முக்கூடலில் உட்காந்துக்கிட்டு இங்கே இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நீங்கள் என்ன சாதி இல்லைன்னு நீங்கள் சொல்லலாம். ஆனால் ஒவ்வொரு மனுஷனுடைய மனசுலேயும் சாதி இருக்குதான் செய்யுது. என்ன ஒரு சென்னை போன்ற பெரிய நகரங்களில் வந்து இந்த சாதி பிரச்சனை, ஆனால் கிராமங்கள் தோறும் இன்னும் இருக்க தான் செய்யுது சாதி பிரச்சனை. அப்படின்னா ஏன் சார் அந்த வந்து வந்து படித்த மக்கள்கிட்டயே இந்த ஆணவ ப படுகொலைன்றது வந்து பார்த்தீங்கன்னா வந்து அரங்கேறதை நம்ம பார்க்குறோம்ல, படித்த மக்கள் தானே.
பட்டம் பெற்றவங்க, படிச்சு பட்டம் பெற்றவங்க, இடஒதுக்கீடுல படிச்சு மேல வந்தவங்க, அரசு பணியில இருக்காங்க,
ஆமாம், பட்டம் பெற்றவங்க, ப அரசு பணியில அரசு பணியில் இருக்கிறவங்க, காவல் பணியில இருக்கிறவங்க,
பின்னணியில இருக்காங்க.
ஆ அப்போ எப்படி எப்படி வந்து அதனால எல்லா சாதியை வந்து சாதி வேற்றுமையெல்லாம் வந்து மறையெல்லாம் இல்லை.
ம்.
அதை வந்து மாரி செல்வராஜ் தான் வந்து அப்படியே கிளறி விடுறாருலாம் கிடையாது.
ம். ம்.
மாரி செல்வ செல்வராஜ் வந்து இந்த படத்தை நான் பல ப நான் ஐந்து படங்கள் இருக்குன்னா ஐந்து படங்களும் நான் பார்த்துருக்கிறேன்.
ம். சரி.
பரியேறும் பெருமாளுக்கு பிறகு வந்து இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபினிஷிங் தான் நான் பார்ப்பேன் எப்போவுமே.
ம்.
படம் ஃபினிஷிங்கில் அவர் என்ன சொல்லியிருக்கிறார்.
ம்.
இப்போ இதே நீங்கள் வந்து கர்ணன் படம் எடுத்துக்கிட்டிங்கன்னா கடைசியில் வந்து வன்முறை தான் தீர்வுன்ற மாதிரி முடிப்பார்.
ம். அந்த கதாபாத்திரத்திற்கு அந்த சம்பவத்துல நம்ம அதையும் கவனமா பயன்படுத்தணும்.
அந்த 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 ஆமாம், அதுதான் அதுதான் அந்த அதுதான் நான் சொல்கிறேன். நீங்கள் அதை வந்து நீங்கள் என்ன சொன்னாலும் இப்போ உங்க இங்கே ஒவ்வொரு தனி மனிதனுக்குன்னு ஒரு பார்வை இருக்குல்ல.
ம்.
என் பார்வையில் வந்து கேட்டால் ஏன் இப்படி முடிச்சிருக்கணும், அந்த போலீஸ் அதிகாரியே வந்து ஏன் மனம் திருந்திருக்கூடாதா அப்படின்னு கூட நம்ம வந்து, ஏன்னா அங்கே உயர் அதிகாரம்ன்றது அவரோட தான் முடியுது.
ம். இல்ல, ஒரு மேடையில திரு திருமாவளவன் அவர்கள் பேசுறாரு, பரியேறும் பெருமாளுடைய கிளைமேக்ஸ் எனக்கு ஏற்புடையதா இல்ல, எனக்குள்ள அவ்வளவு ஒரு கோபம் இருக்குதா அப்படின்னு.
அப்படி இல்லை சார். இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இதுதான் இங்கே பிரச்சனையே என்னன்னு கேட்டிங்கன்னா, அதான் இந்த இடத்துல நீங்கள் ஒரு குறிப்பிட்ட ஒரு அரசியல் கட்சி தலைவராக பார்க்குறேன்.
ம்.
இப்போ நான் சொல்கிறேன், இப்போ அண்ணன் சொல்வாருன்னு கேட்டிங்கன்னா வந்து அதிகாரத்தை வந்து அடிக்கணும்னு சொல்வார்.
ம். ம்.
அதிகாரத்தை அடிக்கணும்னு, அதிகாரத்தை அடிக்கணுன்றதான், அடித்தா திருப்பி அடின்னு சொல்கிறது தான் அர்த்தம். திருப்பி அடின்றதே இருக்குன்னா அதிகாரத்தை நான் சொல்கிறேன்.
ம்.
அந்த திருப்பி அடின்றது எப்படி வேணா இருக்கலாம். அவர் சொல்றது அவருக்கு அதுக்கு அதுக்கான நியாயம் வந்து அவர் கற்பிக்கலாம், அது வேற.
சரி. ம். ம். ம்.
நான் சொல்றேன்னா அதிகாரத்தை அடிக்கணுன்றது அதிகாரத்தை அடையணுன்ற நான் அவங்ககிட்ட இருக்கிற அதிகாரத்தை வந்து நம்ம வந்து பார்த்தா நம்ம பறிக்கணும். அது எப்படி, அதுக்கான வேலை என்ன, அதுக்கான வேலையை தான் செய்யணும். அவன் அடிச்சா திருப்பி அடினா நம்மளை வந்து நம்மளை வந்து குற்றவாளியாக்கி ஜெயிலுக்கு அனுப்பிடுவான். இதான் நடந்துட்டு இருக்குது
இல்ல, எதுவாக இருந்தாலும் ஆதிக்க சிந்தனையை அடிச்சு நொறுக்கணுன்றது தானே சார் சரியா இருக்கும்.
சார். அடிச்சு நொறுக்கணுன்றது எப்படின்னு கேட்குறேன் நான். நீங்கள் வந்து அதுதான் நான் வந்து இந்த இடத்துல சொல்ல வர்றது என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்கள் இப்போ நீங்கள் பேனால எழுதுறீங்க, அப்போது இந்த இடத்துல ஆயுதம் தேவைப்படுது.
ம். ம். சரி. ஆமா.
இந்த ஏன் எப்படி தேவைப்படுது? பேனால எழுதும்போது எதுக்குங்க ஆயுதம் தேவைன்னா, நீங்கள் சிறு வயதில் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நம்ம பேனால எழுதிட்டே இருந்தோம்னு கேட்டீங்கன்னா அதில் டஸ்ட் வந்து அடைச்சிக்கும். அப்போ என்ன செய்யணும் கேட்டால், அந்த லிப் இருக்கு இல்லையா, அந்த பேனா முள், அதை க்ளீன் பண்ணுறதுக்கு என்னன்னு கேட்டால் ஒரு பிளேடு எடுத்து க்ளீன் பண்ணுவோம். பார்த்துருக்கீங்களா இல்லையா?
ஆமா சார், நான் பழகிருக்கேன். அந்த இங்க் பேனால நான் பழகிருக்கேன்.
நீங்கள் பழகிருக்கீங்களா? பேனா பயன்படுத்துகிற அத்தனை பேரும் என்னன்னு கேட்டிங்கன்னா, அதை எழுதிக்கிட்டே இருக்கும்போது அந்த பேனா அந்த பேப்பரில் இருக்கிற அந்த டஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அதில் ஏறிடுச்சுனாக்கா அந்த எழுத்து அந்த அந்த எழுத்து வடிவம் பெறாது, அல்லது எழுதவே எழுத எழுத்தே வராமல் போயிடும்.
ம். சரி. சரி.
அப்போ அந்த அந்த இடத்துல வந்து அதை க்ளீன் பண்ணுறதுக்கு என்ன தேவைப்படுதுன்னு கேட்டிங்கன்னா ஒரு பிளேடு தேவைப்படும்.
சரி. ம்.
அப்படிதான் வந்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எடுக்கக்கூடிய ஆயுதம் வந்து அப்படி தான் இருக்கணும்.
ம்.
பேனாவை வந்து க்ளீன் பண்ணுறதுக்காக வந்து ஒரு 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 முள்ளையோ ஒரு வந்து ஒரு பிளேடோ எடுக்கணும் இல்லையா, அப்படிதான் இருக்கணும்.
ம் ம் ம்
ஆனால் நாம என்ன சார் கேட்டால் பேனாவே தேவையில்லை, எட்ரா பிளேடை, அப்படி இருக்கக்கூடாது இல்லை. அந்த மாதிரி வந்து தீர்வு சொல்லியிருக்கிறாரான்னு பார்க்கணும்.
சரி.
யாரு? மாரி செல்வராஜ்.
மாரி செல்வராஜ்.
நான் என் பார்வையில் அப்படிதான் நான் சொல்கிறேன்.
இப்ப வெங்கடேசப்பன்
இப்போ நேதாஜி கூட ஒரு இடத்துல சொல்கிறார் சார், நீ பேனாவை பயன்படுத்து, கூடவே கத்தி வச்சுக்கோ, எப்போல்லாம் வந்து உன் பேனாவால் உன்னால் சாதிக்க முடியாதுன்னு தோணுதோ அப்போ நீ இந்த கத்தியை எடுன்னு சொல்கிறார். நேதாஜி சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை தான். ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, அப்படியும் வந்து பார்த்தீங்கன்னா அது கடைசியில் நம்மளை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிறைப்படுத்துகிற மாதிரி தான் ஆகும். அப்போ நாம் என்ன செய்யணும்? ஒரு நீண்ட காலம் ஆகும் தான், நான் இல்லை சொல்கிறேன். இப்போ நான் கேட்குறேன், அண்ணன் திருமாவளவன் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பார்லிமெண்ட்டில் போய் உட்காந்துருக்கிறாரு.
ம்
அதே பார்லிமெண்ட்டை அண்ணன் வந்து ஒரு காலத்தில் வந்து கேட்டினா பொறுக்கிகளின் கூடாரம்னு சொன்னார், புரியுங்களா? அப்போ அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா வந்து இப்போ இவர் போய் அங்கே உட்காந்துருக்கிறாருன்னா இவர் என்னவா போய் உட்காந்துருக்காரு?
சரி,
ஒரு படித்த பண்பட்ட ஒரு வந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பகுத்தறிவாதியாகவும் பார்க்கலாம்.
அது யாருக்கான நபரா அங்க இருக்காருன்றத பார்க்கணும்.
திருமாவளவனை யாருக்கான பிரதிநிதியாக அவர் இருக்கிறார்?
ஆமா, எப்படிப்பட்ட ஆளுமையா அங்க இருக்காரு.
ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான பிரதிநிதியாக இருக்கிறாரு, படித்த இளைஞர். நீங்கள் அவர் வந்து எந்த அரசு துறையில் வந்து பார்த்தீங்கன்னா கைரேகை நிபுணராக இருந்தார் அதெல்லாம் கிடையாது.
சரி. ம்
ஆனாலும் வந்து ஒரு மக்களுக்கான தலைவராக இருக்கிறாரு.
ம்
அந்த மக்களை வந்து அறவழிப்படுத்துறாரு.
அடையாளமா இருக்காரு, மக்களுக்கான அடையாளமா இருக்காரு.
அடையாளம் இந்த வார்த்தை ஒன்று இருக்கு, பிடிச்சிக்கிறாங்க. திருப்பி அடிக்க சொன்னார், திருப்பி அடிக்க சொன்னார், திருப்பி அடிக்க சொன்னார்.
சரி, ஆமா.
திருப்பி அடிக்கனா எதில் அடிக்க சொன்னார்? கையிலையா கத்தியிலையா எதில் அடிக்க சொன்னார்?
புத்தியால, கல்வியால
ஆ அதுதான். அப்படிதான் நம்ம இங்க வந்து கட்டணும். நான் சொல்றது என்னுடைய வர கட்டினா அதிகாரத்தை அடிக்கணுன்றதை விட அதிகாரத்தை அடையணுன்ற நான். நாமளே ஆமா அதிகாரத்தை கைப்பற்றணும்.
கைப்பற்றணும்ன்றீங்க. ஆமா, அடித்து வீழ்த்துவதை விட.
அதுக்கான வேலைகள் என்ன, அதுக்கான வேலைகள் என்ன, அதை தான் நம்ம செய்யணும்.
சரி.
நாம நம்ம இந்த அதிகாரத்தை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு எமோஷனல் ஆகி நம்ம வந்து இந்த கர்ணன் படத்தில் வந்து கடைசி காட்சி வரல அந்த மாதிரி இந்த படத்தில் வந்து மாரி செல்வராஜ் கொண்டு வரல.
இல்ல சார், ம் ம்
இதில் கடைசியாக அவர் என்ன முடிக்கிறாருன்னா முடிக்கிறாருன்னா ஒரு ப ஒரு இளைஞன் வந்து அவனுடைய முன்னேற்றத்துக்கு வந்து இந்த சாதி பிரச்சனைகள் வந்து ஒரு முட்டுக்கட்டையாக இருக்கு.
பெரும் தடையா இருக்கு. ம்
அந்த முட்டுக்கட்டையிலேருந்து அவர் வந்து மீள்றாரு. அந்த அந்த மீள்றதுக்கு யாரெல்லாம் உதவிகரமாக இருக்கிறாங்கன்றத அவர் சொல்லும்போது அந்த சமூகத்தில் இருக்கிற வந்து கந்தசாமின்ற கேரக்டர் தான் வெங்கடேச பண்ணையார்ன்ற அந்த கேரக்டர்.
ம் ம் வெங்கடேசன்.
அவங்க வந்து உதவி பண்ற மாதிரி காட்டுறாரு. பாசிட்டிவாக இருந்துச்சு, அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு அந்த கேரக்டர். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து இன்னொரு இடத்துல வந்து ஒரு சொந்த சமுதாயத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காதல் திருமணத்தை மறுக்கும் போது அந்த இடத்துல வந்து உங்களுக்கு தெரியும், அதில் எதுவும் அரசியல் பண்ணாமல் இப்போ இருக்கிற அரசியல்வாதிலாம் அரசியல் பண்ணுவாங்க.
பசுபதி.
இது பிரித்து விட்டு நீ ஒரு ஒரு தொகையை கொண்டா, நீ ஒரு தொகையை கொண்டா, பிரித்து விட்டுற, திருப்பி அவங்களே சேர்க்கணும்னா நீ ஒரு தொகையை கொண்டா, நீ ஒரு தொகையை கொண்டா, சேர்த்து விட்டுற, அந்த மாதிரி தலைவர்கள்லாம் இப்போ இருக்கிறாங்க.
சரி. ம் ம் ம்
இவர் வந்து இந்த இடத்துல வந்து Pasupathy Pandian என்ன பண்றாருன்னா அந்த கேரக்டர் இருக்கிற அந்த அமீர் வந்து பாண்டியராஜன்ற அந்த கேரக்டர் அவன் என்ன கேட்டா அவனுக்கு ஓங்கி கன்னத்தில் அரைஞ்சிட்டு யார் யார் மறுக்கிறானோ அந்த காதலியோட அண்ணனை வந்து கன்னத்தில் அரைஞ்சிட்டு அவங்கள வந்து சேர்த்து வைக்கிற மாதிரியான ஒரு காட்சி.
ம் ம் ம்
ஸோ இதெல்லாம் வந்து ஒரு நெகிழ்வான காட்சிகள் படத்தில் பாசிட்டிவான ஒரு தகவலாக தான், இன்ஃபர்மேஷனாக தான் நமக்கு இருக்கு.
இல்ல சார், நீங்க இப்ப நான் நான் என்ன புரிதலுக்காக நான் கேட்கிறேன். நீங்க சென்னையில ஒரு திரையரங்குல அமர்ந்து இந்த படத்தை பாக்குறீங்க சார், இவ்வளவு நம்ம பேச முடியுது.
ம்
இதே திரைப்படம் இப்ப தென் மாவட்டங்கள
யார்கிட்ட கோளாறு? இது வந்து மாரி செல்வராஜ் தப்பா? எனக்கு புரியல, நீங்க சொல்லுங்க.
இல்லைன்றீங்களா நீங்க சார்?
கிடையாது சார். மாரி செல்வராஜ் இங்க எங்க சார் குற்றவாளி?
சார் இது ஒரு சமூக பதட்டத்தை மறுபடியும் ஏற்படுத்தாதா சார்?
நீங்க இருக்கு சார், சமூகம் மீண்டும் மீண்டும் சமூக சமூக சார் இது சமூக பதற்றமே இல்லை.
பாக்குறவங்களுக்கு ரீகால் பண்ணும்போது
ஏற்கனவே சமூக பதற்றம் இருக்கிறத வந்து பார்த்தீங்கன்னா இதன் மூலமா வந்து கேட்டா வந்து ஒரு இணக்கமான ஒரு சூழல் உருவாகுன்றது தான் என்னுடைய பார்வை.
சார். ஆனா காட்சிகளை பார்க்கும்போது நமக்கு பயமா இருக்கு சார். ஒரு சார் ஒரு பேருந்துல சாதாரணமா ஒரு சார்
காட்சி சார் என்ன இருங்க, இந்த இடத்துல பாருங்க வெங்கடேச பாருங்க, இந்த இடத்துல அந்த கேரக்டர் கந்தசாமின்ற கேரக்டர் வந்து என்கவுண்டர் செய்யப்படுறது வந்து ஒரு கேரக்டர் வந்து காட்டுறாங்கன்னு கேட்டோம்னா ஆள் காட்டி வேலை பண்ணதுனால இறக்குறாங்க.
ஆமா
அதே மாதிரி இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அது ஒரிஜினல் பசுபதி பாண்டியனா இருக்கட்டும், படத்தில் வரக்கூடிய பாண்டியராஜன் கேரக்டராக இருக்கட்டும், ஒரு பெண் வந்து அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆள் காட்டி வேலை செய்வாங்க, அப்போதான் கொல்லப்படுவார்.
ஆமா உடல்நலம் சரியில்லாததை பார்க்க போகும்போது
உங்களுக்கெல்லாம் அந்த இந்த pasupathy pandian இறக்கும்போது உங்களுக்கு அந்த வயசு எவ்வளோ வய புரிதல் எவ்வளோ புரிதல் இருந்திருக்குன்னு தெரியாது.
ம் இல்ல பொறக்கவே இல்லை பொறக்கவே இல்லை.
ஆனால் எங்களுக்கு தெரியும். எனக்கு அப்போ முப்பத்தி ரெண்டு வயசு, அவர் கொல்லப்படும் போது எனக்கு வந்து முப்பத்தி ரெண்டு வயசு.
ஓ
அப்போ அப்போ வந்து ஆமாம், இந்த பதட்டம் அதுதான் சொல்றேன்ல, ஒரு பெண் வந்து அடிப்படையிலே வந்து ஆள்காட்டி வேலை செய்வாங்க, நம்பிக்கை துரோகம் தான்.
அப்ப எப்படி சார் இருந்தது அப்ப?
இந்த இடத்துல மாரி செல்வராஜ் சொல்லக்கூடியது என்னன்னு கேட்டீங்கன்னா, இங்கே எதிரிகளால் வீழ்த்தப்படவே இல்லை, ரெண்டு தலைவர்களுமே துரோகிகளால் வீழ்த்தப்படுறாங்க. செய் என்கவுண்டர் பண்ணது காவல் நிர்வாகமாக இருக்கலாம், சரிங்களா? இவர் பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா மாற்று சாதிய சமூகத்தை சார்ந்தவங்களா இருக்கலாம், பசுபதி பாண்டியனை கொண்டு. ஆனால் யார் வந்து இங்கே வந்து ஆள்காட்டி வேலை பண்ணது, யார் இங்கே வந்து துரோகியா செயல்படுது, துரோகம் தான் அடிப்படையில் காரணன்றதை சொல்றாரு. இதை சொல்றதுக்கு ஒரு பெரிய கட்ஸ் வேணும் மாரி செல்வராஜ்.
இல்ல கபடி படத்துல இதை சொல்லணுமான்னு கேக்குறேன்.
இந்த கண்டிப்பா சொல்லணும். ஏன் இல்ல சார், இங்க சார் இங்க ஒரு விஷயம் நல்ல இங்க அப்படி இல்ல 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 நான் சொல்றது நீங்க கேட்டு மனசு இல்ல மனசான்று இல்ல, மிதம் இல்ல இல்ல மிதமிஞ்சிய மனசாட்சியோட நான் பேசுறேன்.
கபடி விளையாட்டு படத்துல சொல்லணுமா கேக்குறேன் சார். எத்தனை ரத்தம் தெரிக்கிற காட்சி சார் நீங்க பாத்தீங்களா சார்? சார் மனச்சான்றோட பேசுங்க சார். ரத்தம் கொட்ட கொட்ட ஒரு காட்சியை பதிவு பண்ணணுமா சார்?
நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த இடத்துல வந்து மாரி செல்வராஜ் வந்து ஒரு குறிப்பிட்ட வந்து சாதி பிரச்சனை மட்டுமே நீங்க படம் எடுத்திருந்தா அவர் வந்து இப்படி சொல்றாருங்க அப்படி சொன்னாங்க. இது என்ன சொல்ல வர கேட்டா, ஒரு விளையாட்டு வீரர் வந்து மிதமிஞ்சிய காட்சிகள் வந்து அந்த விளையாட்டு காட்சிகள் தான். அந்த விளையாட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து வீரருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏற்படக்கூடிய இடர்பாடுகள் இந்த சா சாதி கலவரத்தால. சார் நாங்கெல்லாம் வந்து உங்க சார் சாதி கலவரத்தால் வந்து நாங்கள் வந்து பாதிக்கப்பட்டவங்களுக்கு தெரியும் சார். வீட்டை விட்டு வெளியில வர முடியாமல் கதவு ஜன்னலை திறந்து எட்டி பார்ப்போம். ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் வந்து போலீஸ் கா காவல்துறை வந்து வாகனங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சைரனோட வந்து ஒழிச்சுக்கிட்டு வந்து வாகனங்கள் பறக்கும். இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து டிராக்டரில் வந்து கத்தி கவடெல்லாம் எடுத்துக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு வந்து ஒரு ரவுண்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த அந்த சாதி பிரச்சனையில் ஈடுபடக்கூடிய நபர்கள் வந்து உலா வரதை நாங்கள் பார்த்துருக்கோம். இதெல்லாம் நம்ம கண்ணுக்கு முன்னாடி பார்த்த காட்சிகள்
சார். இப்பவும் இருக்காங்களா இல்லையா சார்?
சார். இப்போ இருக்குதாங்க இந்த பாருங்க, எப்பவும் ஒரு பதற்றம் இருக்கா இல்லையா?
சார் இப்ப இருக்காங்களா இல்லையா சார்? இருக்கு சார், இருக்கு சார், இருக்கு.
தென் மாவட்ட தென் மாவட்டங்கள்ல அந்த பதற்றம் நீங்கணும்னு ஒரு முயற்சி எடுக்கிறாரு
இது இது நீங்கிற மாதிரி என்ன சார் காட்சி இருக்குதுல?
சார். நீங்க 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 இருங்க, நீங்க அதுதான் இப்ப நான் நினைக்கிற டவுட் பண்றேன்.
என்ன காட்சி சார்? படம் பார்த்துட்டேன், நீங்க நம்ம காட்சி இருக்கு
இப்ப நீங்க நீங்க படம் பார்க்கல நினைக்கிறேன்.
பார்த்துட்டேன் சார், நான் படத்தை முழுசா பார்த்துட்டேன்.
படம் பார்த்தீங்கல்ல, அதுதான். ஏன்னா எனக்கு சந்தேகம் வருது, அந்த படத்துல சொல்லக்கூடிய தீர்வு என்னன்னு பாருங்க சார்.
நீங்கிற மாதிரி என்ன சார் இருக்கு?
நான் தான் ஏற்கனவே சொல்லிட்டேன், நீங்க பரியேறும் பெருமாளாக இருக்கட்டும், இந்த முடிவுகள் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து இப்போ நீங்கள் சொல்லுங்க, இந்த இடத்துல வந்து கேட்டீங்கன்னா அவர் இருங்க இருங்க இல்லை கபடி இல்லை இல்லை அவர் வந்து க கபடிக்காக ஜப்பான் போகவே இல்லை.
ம் சார் நல்ல கபடி படம்னு போனேன் சார். கபடி படத்தை பார்க்க போய் ம்
அப்பா எடுத்து வந்து இடுப்பில் சொருகிற அந்த கத்தியை எடுத்து அந்த கத்தி எடுத்து இந்த நாலு போலீஸ்காரங்களை குத்திட்டாரு, இல்லை நாலு மாட்டு சமூகத்தை குத்திட்டு வந்து பார்த்தீங்கன்னா சிறைக்கு போயிட்டாரு, ஜெயிலுக்கு போ அந்த வேனில் ஏறிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த மக்கள்கிட்ட வந்து கையாட்டிட்டு போனாருன்னு சொன்னால் நீங்கள் சொல்கிறது நான் ஒத்துக்கிறேன். இவ்வளோ பிரச்சனைக்கு மத்தியிலே வந்து பார்த்தீங்கன்னா அந்த அந்த கயிறு, அதற்குன்னா கயிறு மேலே நடக்கிற மாதிரி கொஞ்சம் ஸ்லிப்பானா அந்த கை கையில் எங்கே வந்து வன்முறையை எடுத்துருவானோன்ற அந்த ஒரு பதற்றத்தோடு நம்ம பார்க்குறோம். நீங்கள் இந்த இடத்துல உங்கள் பார்வை தான் பிரச்சனையே. நான் வந்து ஒரு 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 இளைஞனுடைய வந்து தகப்பனா நான் பார்த்தேன் அந்த படத்தை. நீங்கள் எப்படி பார்த்தீங்கன்னு தெரியல. அந்த பையன் எங்கே வந்து நான் பசுபதி இடத்துல நான் இருக்கிறேன், உதாரணத்துக்கு சொல்கிறேன், பசுபதி இடத்துல நான் இருக்கிறேன்.
ம் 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 ம்
அப்போ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த படத்தை உள்வாங்க முடியுது.
ம்
எந்த இடத்துல இந்த பையன் வந்து இந்த கத்தியை கையிலேருந்து வாங்கி வந்து பார்த்தீங்கன்னா வன்முறையை ஈடுபட்டுருவானோன்ற அந்த ஒரு பதற்றம் இருக்கும்போது அப்போ வந்து அந்த மாதிரி நடக்காமல் வந்து அவனை வந்து பார்த்தீங்கன்னா மாற்றி அவனை வந்து போலீஸ் அதிகாரிகளை அட்வைஸ் பண்ணி அவனை வந்து பார்த்தீங்கன்னா வந்து அனுப்பி வைக்கிற அந்த காட்சி இருக்குல்ல,
பதட்டம் இருக்கு. ஆமா. ம் அந்த வசனமே வரும், கக்கத்திலே வச்சு உங்களை காப்பாத்துறேன்னு அப்பா.
அப்போ போதுங்களா?
ம்
இதுதான் இங்கே அங்கே எல்லா அப்பனுக்கும் அதான் நிலைமை. அங்கே எங்க தென் மாவட்டங்களில் நான் சொல்கிறேன், எல்லா அப்பனுங்களுக்கும் இதுதான் சிக்கலாங்க.
இன்னைக்கும்
முழுக்க முழுக்க நான் பார்த்ததே அங்கே அந்த அந்த இடத்துல நான் யாரை வந்து ஹீரோவாக எடுத்துக்க, நீங்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று வெங்கடேச பண்ணையரா ஹீரோவாக எடுத்துப்பீங்க, அல்லது வந்து பார்த்தீங்கன்னா அமீரை வந்து ஹீரோ எடுத்துப்பீங்க. நான் அந்த பார்வையில் பார்க்கவே இல்லை. ஏன் என்ன சொன்னா, நான் கதாநாயகனை கூட நான் ஹீரோவாக இருந்தேன். நான் பசுபதி தான் நான் ஹீரோவாக நான் பார்த்தேன் அந்த படத்தில்.
சரி
அதுக்கு அடுத்த ஹீரோன்னா நான் வந்து மாரி செல்வராஜா தான் பார்த்தேன். இந்த மாதிரி படங்கள் வரணும் சார். நான் இப்போ நான் ஏதாவது ஒரு சாதி பெருமையை அவர் சொல்லியிருந்தாருன்னா நீங்கள் சொல்லுங்கள், மாரி செல்வராஜ் வந்து ஒரு குறிப்பிட்ட சாதி பெருமையை சொன்னார், அந்த சாதி பெருமையை சொன்னார். ரெண்டு சைட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து சமன்படுத்துறாரு. அடிப்படை காரணத்தை வந்து ரொம்ப இவ்வளோ துல்லியமாக வந்து யாரும் வந்து படம் பிடிச்சு காட்ட முடியாது. ரெண்டு தரப்புலையும் ஏதாவது வந்து பார்த்தீங்கன்னா வந்து நெகட்டிவ் பக்கங்களை காட்டினாங்கன்னா நீங்கள் சொல்லுங்கள். ரெண்டு பக்கமும் நெகட்டிவ் இல்லை. ஒரு காட்சி வந்து பார்த்தீங்கன்னா வந்து நேரடியாக வந்து குண்டு வீசுகிற மாதிரி ஒரு காட்சி இருக்குது வந்து அமீர் மீது.
காட்சி இருக்கு. அத ம்
அந்த ஒரு காட்சி தான் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நெருடலாக இருந்தாலும் கூட அது வந்து உண்மை சம்பவத்தின் அடிப்படையில் கூட ஒரு வேளை எடுத்தாங்களான்னு ஒன்று இருக்குது. இன்னும் இன்னும் ஒரு படி மேலே உண்மை சம்பவம்னா உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். பசுபதி பாண்டியனுடைய அவங்க துணைவியார் வந்து ஜெசிந்தா பாண்டியன் வந்து கொல்லப்படுவாங்க. அந்த இந்த மாதிரியான வந்து காரில் போயிட்டு இருக்கும்போது தான் குண்டு வீசி அவங்க கண்ணு இவர் கண்ணு முன்னாடியே வந்து மனைவி வந்து கொல்லப்படுவாங்க.
ம்
அப்படிலாம் இருக்குல்ல சார். சில காட்சிகள் வந்து நீ எதையுமே காட்டலன்னா படம் வந்து ஒன்றும் பண்ண முடியாது.
ஒரு சின்ன ஒரு ஆட்ட பேருந்துல கொண்டு போறது அவ்வளோ பெரிய சண்டையா போய் முடியறதுல அதெல்லாம் நடந்ததா?
இங்கே சார் நான் சார் நீங்கள் நான் சார் இந்த படங்கள் இன்னைக்கு உள்ள காலகட்டத்தில் ஒவ்வொரு காலகட்டங்களில் சினிமாவில் வந்து சில காட்சிகள் இருக்குது.
அது மிக இல்லையா? அது
இதே வந்து ஸ்டண்ட்டு காட்சிகள் வந்து ஒரு படத்தை ஒரு ஒரு காலத்தில் வந்து டிஷும் டிஷும்னு அடிச்சுப்பாங்க, பார்த்துருப்பீங்க சரிங்களா? இன்னும் இன்னும் நான் பிளாக் அண்ட் ஒயிட் காலத்து பின்னாடி நீங்கள் போனீங்கன்னா, ரஞ்சன் காலத்தில் வந்து நீங்கள் போனீங்கன்னா, அதுக்கு பிறகு ஜெய்சங்கர் காலத்தில், பிளாக் அண்ட் ஒயிட் காலத்துலாம் நீங்கள் போனீங்கன்னா அன்றைக்கு உள்ள சண்டை காட்சிகள் வேறு.
ம். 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 சரி.
இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சண்டை காட்சிகள் வந்து ஒரு யதார்த்த நிலையில காட்டும் போது அமீர் கொல்லப்படுற அந்த காட்சிலாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய நீண்ட ச வந்து ஒரு கத்தி சண்டைலாம் இருக்காது. ஒரு ஆமாம், அதுதான் சொல்கிறேன்.
ஆனா பதட்டமா இருக்கும் சார் பார்க்குறப்ப.
அது வந்து என்னன்னா அந்த அந்த காட்சி எடுக்கக்கூடிய இன்னைக்கு உள்ள காலகட்டத்தில் இருக்கிற டெக்னீஷியன்கள் வேற மாதிரி ஆயிட்டாங்க. இருக்கிறத அப்படியே காட்டணும். இன்னும் சொல்லணும், நிஜத்துல இது எப்படி இருக்கும்? இப்போ நீங்க ஒரு படத்துல இப்படி பாடுற காட்டுறோம், என்ன வெட்டுறதுலாம் நிஜத்துல வந்து எப்படி இருக்கும்? வெட்டுறது குண்டு
எனக்கே அந்த படம் பார்க்கும்போது ஒரு காட்சி இப்பவும் நான் உங்ககிட்ட பேசும்பொழுது நான் நினைவுல இருக்கு. அது ஒரு ரொம்ப ஒரு பேருந்துல ஒரு ஆட்டோட போற ஒரு பயணம், ஆட்டோ கூப்பிட்டு போறாங்க. அதால ஒரு பெரிய அசம்பாவிதம் நடக்குது இல்லையா? அது அது மாதிரி நடக்குமா சார்? அதெல்லாம் உண்டா?
இல்லை நடக்கும் சார். இப்போ சார் அப்படி பார்த்தா இன்னைக்கு நிஜ சம்பவங்கள் பல சம்பவங்கள் நீங்கள் எடுத்தீங்கன்னா இதெல்லாம் நடக்குமா, இப்படிலாம் இப்படிலாம் கூட நடக்குமா அப்படின்னு நம்ம பார்க்குறோம்ல.
ஓ.
யாருக்காவது வந்து இந்த மாதிரி ஸ்விக்கி ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு வந்து வெட்டுறதுக்கு வந்து போடணுன்றது யாருக்காவது தெரியுமா? யாராவது யோசிச்சோமா? அது அந்த அந்த மாதிரி ஏதாவது திங்கிங் வந்ததா?
சரி.
எப்படி எப்படியோ போய் மாறு இடத்துல எப்படி எப்படியோ போய் கொல்றாங்க. ஆனால் வந்து சாப்பாடு வந்து கொண்டு போகிற மாதிரி வந்து அந்த ட்ரெஸ்ஸை போட்டுட்டா போட்டுட்டு போய் ஆம்ஸ்ட்ராங்குடைய அந்த மரணத்தை நம்ம பார்த்தோம்ல.
ம். சரி. ம்.
இதெல்லாம் யாருன்னு ஸோ நிஜத்தில் வந்து எவ்வளோ விஷயங்கள் நம்ம பார்க்குறோம். விசித்திரமான வந்து கொலை வழக்கெல்லாம் நம்ம பார்க்குறோம், கொலை சம்பவங்கள் நம்ம பார்க்குறோம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் பைசனை பொறுத்த வரைக்கும் கேட்டால் இந்த படம் வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு காட்சி காவல்துறையில சார்ந்தவங்க வந்து கேட்டால் அந்த வீடுகளை உடைக்கிறது, தீ வைக்கிறது, இந்த காட்சி வந்து காட்டுறது நீங்கள் பார்த்துங்க.
ஆமா. ம்.
அது நிஜ சம நிஜத்தில் கூட நடந்திருக்கலாம்.
நடந்திருக்கலாம்.
அந்த ஜல்லிக்கட்டு இந்த பிரச்சனை நடந்த போதெல்லாம் அது மாதிரி நடந்தது.
ம்.
ஆனால் இந்த படத்தை வந்து அந்த காட்சி இல்லாமல் இருந்ததுன்னா இந்த படம் வந்து அவார்டு, தேசிய விருது வாங்குற அளவுக்கு தகுதியான படம்.
ஓ. ம்.
அந்த ஒரு காட்சி வந்து இவருக்கு இலக்கு வந்து தேசிய விருது வாங்கணுன்றதுக்காக வந்து மாரி செல்வராஜ் இந்த படத்தை எடுக்கலை. அப்படி எடுத்திருந்தா இதெல்லாம் பார்த்துருப்பார். எது ஆ இந்த காட்சி சொன்னாக்கா நமக்கு வந்து அவார்டு கிடைக்காம போயிருங்க அப்படின்னு சொல்லிட்டு.
சரி. ம். ம்.
இதுல எவ்வளோ சென்சார் ஆச்சுன்னு யாருக்கு தெரியும்?
ம்.
அவருக்கு தான் தெரியும். அதுதான் அவர் சொல்றாரு ஒரு இடத்துல வந்து இந்த காணொலியில சொல்லும் போது, இந்த நேர்காணலில் சொல்லும் போது, நாங்கள் எவ்வளோ கன்வின்ஸ் பண்ண வேண்டிய சூழ்நிலை இருக்குது. ஆர்டிஸ்டை கன்வின்ஸ், ப்ரொடியூசரை கன்வின்ஸ் பண்ணுறோம், ஆர்டிஸ்ட்டை கன்வின்ஸ் பண்ணுறோம், சென்சாரை கன்வின்ஸ் பண்ணுறோம். இது எல்லாம் எடுத்து இந்த படத்தை டெலிவரி பண்ணும்போது அதுக்கப்புறம் இது நொட்டை இது சொட்டன்னு சொல்லக்கூடாது. இருக்கிற விஷயத்தை பார்க்கணும். அங்கே என்ன பிரச்சனை, சில பேர் எதிர்ப்பு தெரிவிச்சவங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா, இவர் வந்து இரண்டு ரெண்டு ஆ அப்படி இல்லை, ரெண்டு தலைவர்களும் துரோகத்தால் வீழ்த்தப்படுறாங்கன்னு சொல்றாருல, அதுதான் அவங்களுக்கு சிக்கல்.
சமூகம் வந்து அமைதியா இருக்கணும். அது கிடையாது.
அங்க ஆமா, ஆள்காட்டின்னு எங்க சமூகத்தில் இருக்கிறவங்கள நீ ஆள்காட்டின்னு சொல்றியா? யதார்த்த நிலையை சொல்லிதானே ஆகணும். யதார்த்த நிலை வந்து பார்த்தீங்கன்னா எங்கேயுமே உண்டு சார். அது ஒருத்தர் ஒரு ஒரு பெரிய ஒரு கேங்ஸ்டர் வந்து ஒருத்தர் வந்து கேட்டா இது இன்னைக்கு நடக்கிறது இல்லை சதீஷ்.
சரி. அது மன்னர் காலம் தொட்டே இருக்கு சார்.
மலையூர் ஏங்க ஆள்காட்டின்றவன் இருந்துகிட்டே இருப்பான்.
நம்ம
நகரம் மலையூர் மம்பட்டியான் ஆள்காட்டி தான் கொண்டாங்க.
ம். ம்.
ஒவ்வொரு கேங்ஸ்டர் எல்லாம் இறந்து போன எல்லாரும் கேங்ஸ்டர் பார்த்தீங்கன்னா எங்கேயோ ஒரு இடத்துல வந்து அவன் வந்து யாராவது ஒருத்தர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஆள்காட்டியா இருந்திருப்பான்.
அது வந்து அது நம்ம நேரடியாக காட்டுறாங்க
இல்ல அதை அதை காட்டணுமான்னு கேக்குறாங்க. இதை காட் இதை காட்டணுமா?
சார். அவருக்கு வந்த தகவல் சார்,
விளையாட்டு கபடி கபடி தொடர்பான விளையாட்டு படத்துல இதெல்லாம் தேவையான்னு கேக்குறாங்க.
விளையாட்டு விளையாட்டுல இது நல்லா புரிஞ்சுக்கணும்.
இதெல்லாம் தேவையான்னு கேக்குறாங்க.
மூணு பாலிடிக்ஸ் இருக்கு இந்த படத்துல. மூணு பாலிடிக்ஸ் அவர் சொல்றாரு. இதை ஒன்று விட்டுருந்தா கூட நீங்க சொல்றது கரெக்ட்.
சரி. ம்
முதல்ல என்னன்னு கேட்டீங்கன்னா அந்த ஊர்ல இருக்கிற அந்த சாதிய ஏற்றத்தாழ்வு, இன்னொன்று சொந்த சமூகத்துக்குள்ளேயே ஒரு இருக்கிற ஏற்றத்தாழ்வு, மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸ்போர்ட்ஸுக்காக போகும்போது அங்கே ஒரு அரசியல் இருக்கு பார்த்தீங்களா, அதையும் சொல்றாரு.
ம் சரி.
நீங்க பார்த்தீங்களா, இங்கே வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு சமூகம் மட்டும்தான் வந்து நான் ஏற்கனவே நான் சொன்னதை இங்கே மறுபடியும் நான் பதிவு பண்ணுறேன், வேறு வழி இல்லை.
சரி.
ஒரு குறிப்பிட்ட ஒரே ஒரு சமூகம் மட்டும்தான் நீங்கள் வந்து மூலவரை வரைக்கும் போக முடியும்.
ம் ம் ம்
இந்த ஸ்போர்ட்ஸ் விளையாட்டு இருக்கு இல்லையா, இந்த விளையாட்டு போட்டியில் மூலவரைக்கும், மூலவரைன்னு சொல்லுவாங்கல்ல, இந்த கருவறை சொல்கிறாங்கல்ல, அது வரைக்கும் போக முடியும்.
ம் மூலவர் இருக்கும் அறை அது.
ஆமாம், மூலவர் இருக்கும் வரை இல்லை, அதான் அது வரைக்கும் போக முடியும் ஒரு குறிப்பிட்ட சமூகம்.
ஆமா. ம் அறை அது கருவறைன்னு நம்ம சொல்றோம்.
மீதி எல்லாரும் இந்த நாயுடு, முதலியார், நாயக்கர், இந்த இவங்கெல்லாம் இருக்கிறாங்க இல்லையா, இவங்கெல்லாம் என்னன்னு கேட்டிங்கன்னா அடுத்த ஸ்டெப்பு இது.
வெளியே கருவறைக்கு வெளியே.
ஆமாம், அந்த கருவறை கருவறைக்கு வெளியில் வந்து இந்த லைன் நிற்பாங்க இல்லையா, இந்த விபூதி இப்படி கையில் வச்சுக்கிட்டு என்ன அந்த இடத்துல இருப்பாங்க.
ஆமா ஆமா ஆமா
அதுக்கப்புறம் ஒரு ஸ்டெப் இருக்கும், ஒரு வாசல் இருக்கும். அங்கே ஒரு நீங்கள் கணக்கு போட்டுங்களேன், அங்கே நாயுடு, இங்கே முதலியார், இங்கே வந்து மற்ற கம்யூனிட்டிலாம். கேட்டுக்கு வெளியில வந்து இருப்பாங்க இல்லையா, அங்கதான் அங்கதான் கேட்டுக்கு வெளியில, எது அந்த கேட்டு வாசல்ல கூட இல்லை, ஆமா கதவுக்கெல்லாம் இல்லை, கேட்டு இருக்கு மெயின் கேட்டு, மெயின் கேட்டுக்கு வெளியில தான் வந்து அங்கதான் பட்டியல் வகுப்பை சார்ந்தவங்க இருப்பாங்க.
ஆமா சார், கோயிலுக்கு வெளியவே இருக்கும். ஆமா, கோயில் கதவுக்கு வெளியில, கேட்டுக்கு வெளியிலேயே இருந்துட்டு கோபுர தரிசனம் கோடி புண்ணியம்ட்டு போறவங்களும் இருக்காங்க.
அப்போ அவங்க எத்தனை ஸ்டெப்பும் தாண்டணும், புரியுதுங்களா?
ம்
அதை தான் வந்து விளையாட்டுல இருக்கிற அரசியல்.
அதைத்தான் பேசியிருக்குன்னு புரிஞ்சுக்கலாம் இல்லையா?
ஆமா, நீங்க வந்து அவங்கள போய் இந்த விளையாட்டு போட்டியில கலந்து பங்கேற்றவங்களை போய் நீங்க பார்த்தீங்கன்னா, நீங்க எந்த சமூகம் இருந்தாலும் நீங்க கேட்டீங்கன்னா அவங்க இதை சொல்லுவாங்க. ஒரு த இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஒரு குறிப்பிட்ட இதை சொல்றதுக்கு ஒரு துணிச்சல் தைரியம் வேணும். ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்தவங்க மட்டும்தான் வந்து அந்த கருவறை வரைக்கும் போக முடியும். அந்த விளையாட்டு போட்டின்ற அந்த கருவறை இருக்குல்ல, அதுக்கிட்ட போக முடியும். மற்றவங்க எல்லாம் ஒரு ஸ்டெப்பு ஒரு ஸ்டெப்பு. கடைசியாக வந்து யார் பண்ணுங்க, அந்த பட்டியல் வகுப்பு சார்ந்தவனுக்கு எவ்வளோ சவால் இருக்கு பாருங்க, எத்தனை ஸ்டெப்பு. அவன் அப்போ கூட அவன் வந்து வந்து கருவறைக்கெல்லாம் போக முடியாது, எது அங்கே போக முடியாது.
போகல. ம்
அந்த ஃப்ரண்ட் இருக்கு பார்த்தீங்களா, அந்த இது வாங்குறாங்க, விபூதி வாங்குறாங்கல்ல, அந்த இடத்துக்கு போகிறதுக்கு இவ்வளோ அவன் முயற்சி பண்ணலாம், இவ்வளோ ஸ்டெப்பு தாண்டணும்.
விபூதி வாங்குற இடம் முயற்சி பண்ணலாம், முயற்சி பண்ணலாம், போராட்டம் நடத்தணும்.
அதைத்தான் மாரி செல்வராஜ் வந்து கரெக்டாக சொல்லியிருக்கான். அவனை தவிர வேற யாரும் சொல்ல முடியாது. சும்மா அவனை கலாய்க்கிறதுக்காக என்ன பண்ணுறான்னு கேட்டால் இதை பண்ணுறாங்க அதை பண்ணுறாங்கன்னு மனசாட்சி உள்ளவங்க தெரியும்.
சரி
இங்கே வன்முறைக்கான படமே கிடையாது அது. அந்த வன்முறைகளை எப் ஏன் இல்லைன்றதை நான் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, நிமிடங்கள் பாருங்க, ஸ்டண்ட் காட்சிகளோட நிமிடங்கள் பார்த்தீங்கன்னா சில நொடியிலே முடிஞ்சிடும், நிமிடங்கள் கூட போகாது.
சரி.
இப்போ அமீர் கொல்லப்படுற காட்சி வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய வந்து ஒரு ஸ்டண்ட்டாக காட்ட முடியும்?
வடசென்னையில காமிச்சிருப்பாங்க, பெருசா காமிச்சிருப்பாங்க.
ஆ எவ்வளோ நேரம் காட்டுவாங்க, ஹார்ட் பீட் அடிச்சுக்கும்.
ம் ம்
வெற்றிமாறன் வந்து என்ன பண்ணுவாருன்னா, அமீரை கொல்ற அந்த காட்சியை எல்லாருக்கும் ஹார்ட் பீட் வந்து அடிக்கும், இது அப்படி இருக்கும் அந்த காட்சி.
காட்சி ம். ஆமா, வடசென்னையில்.
இதுல அமீர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கண்ணு மிக்கிற நேரத்தில் உள்ள வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கிழவன் கத்துற மாதிரியும் உள்ள ரூம்ல இருந்து வந்து வந்து கொல்ற மாதிரி காட்டுறாங்க. அங்கதான் நீங்க பார்த்தோம். நீங்க நீண்ட நேரம் வந்து ஒரு வன்முறை என்னங்க, இவர் வெட்டுறாரு, அவர் வெட்டுறாரு, இவர் வெட்டுறாரு, இவர் வெட்டுறாரு அப்படின்னா ரத்தம் தெரிக்குது, இப்படி போறானுங்க அப்படிங்க.
சரி. ரத்தம் தெறிக்குது, பெண்கள் முகத்துல ரத்தம் தெறிக்குது. அதெல்லாம்
இங்க என்ன வெட்டுறாங்க, துடி துடிச்சு செத்துறாங்க, அவ்வளவுதான். சுருக்கமாக தான் இருக்கு. ஸ்டண்ட் காட்சிகள் வந்து இதே தான் வந்து இவங்க வந்து ஒரு சிலர் சொல்றாங்க, இந்த மாரி செல்வராஜ் எப்பவுமே இப்படிதாங்க.
குடும்பத்தோட அந்த படத்தை பார்க்கலாமா சார்?
தாராளமாக பார்க்கலாம், தாராளமாக பார்க்கலாம்.
நீங்க
நீங்க இந்த இடத்துல நல்லா கவனிங்க. இந்த இடத்துல வந்து தீர்வுல வந்து பார்த்தீங்கன்னா கடைசியா இவன் வந்து அந்த துருவ் விக்ரம் வந்து கத்தியில வந்து பார்த்தீங்கன்னா வந்து போலீஸ்காரனை குத்திடுறான், இல்லை வந்து பார்த்தீங்கன்னா வந்து நாலு ஜாதிக்காரன் மாட்டு சாம சாம குத்திட்டு ஜெயிலுக்கு போறான்னு சொன்னா நானே சொல்வேன், இது இந்த படத்தையே பேன் பண்ண சொல்வேன்.
வேண்டாம்.
கடைசி தீர்வு தான் இங்க முக்கியம்.
சரி,
அந்த தீர்வை சொல்றதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஐயோ இப்படி எடுத்தா ஓடாதுங்க, இப்படிலாம் எடுத்தா ஓடுமாங்க, எடுக்க சொல்லுங்க, கத்தியை பட்டா கத்தி எடுக்க சொல்லுங்க. இது கர்ணனை வச்சு அமுக்குற பாருங்க, கடைசியா நட்டியோட அந்த கழுத்துல வச்சு அங்க ஒரு வீர வசனத்தை பேசிட்டு, இது நீ கண்ணபிரான் இருக்கலாம், நான் வந்து இதுவாக இருக்கக்கூடாது அந்த பேரை சொல்லிட்டு இருக்க இல்லையா.
நம்ம வாழை எடுத்து. ஆமாம்,
இதுதான் வந்து நான் சொல்றேன், ஒரே இயக்குனர் தான். அந்த கதையில எனக்கு அந்த கிளைமேக்ஸை எனக்கு உடன்பாடு இல்லை, இதுல வந்து எனக்கு உடன்பாடு இருக்கு.
இதுல சரி, அப்போ அதுதான் பார்க்கணும்.
ஜெயிக்கிறான், எப்படி ஜெயிக்கிறான்? கத்தி அடிச்சு ஜெயிக்கல, கத்தி அடிச்சல.
புத்தியால
அந்த இடத்துல எல்லாரும் ஆச்சரியப்படுற மாதிரி எல்லாருமே அந்த ஊர் கிராமமே டிவியில உட்காந்து அவனுடைய அச்சீவ்மெண்ட்டை பார்க்குற மாதிரி. இதை விட எப்படி சார் ஒரு கிளைமேக்ஸ்ல ஒருத்தங்க கொடுக்க முடியும்? இதுக்கு அவார்டு தரலன்னா அந்த அவார்டுக்கு கேவலம், அந்த அவார்டுக்கு அசிங்கம்.
ம்
இந்த படத்துக்கு அவார்டு தரலன்னா அந்த அவார்டுக்கு அசிங்கம். ஒரு சில காட்சிகள் வேணா சொல்லலாம், நான் அதுதான் கோடிட்டு காட்டினேன் நான் காவல்துறை அதிகாரி. அதே சமயத்தில் காவல்துறை பாசிட்டிவாகவும் காட்டியிருக்கு.
கிளைமேக்ஸ்ல பெரும் உதவி பண்றாங்க, பெரும் உதவி பண்றாங்க.
அதுதான் அங்கே ரொம்ப ஹைலைட்டான விஷயம். எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயமே எனக்கு என்னன்னா, அந்த ஊர் மக்கள் வந்து ஒன்று கூடி இவனை அனுப்பியிருந்தாங்கன்னா கூட அதை கூட நான் ஏற்றுக்க மாட்டேன்.
அவர் பாராட்டி அனுப்புவார், நீங்க ஜெயிக்கணும். காவல்துறை அதிகாரி அனுப்புவார், பாராட்டி அனுப்புவார்.
காவல்துறை அதிகாரியே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஏன்னா எல்லாமே இப்படிதான் காட்டிக்கிறாங்க நமக்கு. இது போலீஸ்காரங்களாம் யார் தெரியுமில்ல, மிகப்பெரிய வில்லனுங்க, அழிச்சிருவானுங்க அழிச்சிருவானுங்க, இது உங்களை வளர விட மாட்டாங்க.
அது மாட்டி இருக்குன்னு புரிஞ்சுக்கலாம்.
அதுல வந்து கூட இருக்க அதிகாரிக்கு தெரியல, பக்கத்துல இருக்கிற ஒரு யூத் சொல்லுவான்.
சொல்லுவார், இவர் தான் பிளேயரா இருக்காரு, இந்தியாவுக்காக ஆட போறாரு அப்படின்னு.
அதுதான் அங்க கவனிச்சிங்களா? ஏன் அந்த அதிகாரியே வந்து பார்த்தீங்கன்னா அவரே வந்து இந்த வசனத்தை பேசிட்டு, தம்பி நீ வந்து பிரபலமான நீ வந்து விளையாட்டு வீரர் தான் தம்பி நீ அப்படின்னு சொல்லி பேரை சொல்லிட்டு, அதான் அதுதான் அப்ப அந்த படம் தான்.
இல்ல, அதுல ஒரு பெரிய பாலிடிக்ஸ் இருக்கு சார். ஒரு தலைமுறை மாறி இருக்கும், அடுத்த தலைமுறை பிள்ளை மாறி இருக்குன்றதை காட்டுவாங்க.
டேய் உங்களுக்கு தெரியல இவர் யார் தெரியுமா, இவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பிரபலமான வந்து ஒரு விளையாட்டு வந்து கபடி விளையாட்டு வீரர் சொல்லிட்டு பக்கத்துல இருந்து ஒருத்தர் சொல்ற சூப்பர் சீன் சார், இதெல்லாம் வேற லெவல் சார் இது
வீரர் கிட்டா ஆமா சொல்லுவார். ஒரு தலைமுறையே மாறி இருக்குன்னு வர அதுல இல்லையா சார்? ஒரு வரியில பைசனை பத்தி சொல்லணும், ஒரு வார்த்தையில பைசன் அப்படின்னா ஒரு வார்த்தையில என்ன சார் சொல்லலாம்?
ஒரு அதுதான் சார். பைசனா ஒரே வார்த்தை சார், இந்த படத்தை வந்து பார்த்தீங்கன்னா நிச்சயமா வந்து அவார்டு வந்து பார்த்தீங்கன்னா வின் பண்ணக்கூடிய ஒரு படம்.
ஆ
ஒரே வருஷம் நீங்கள் அவார்டு கொடுக்கலன்னா அந்த அவார்டுகளுக்கு தான் வந்து அசிங்கம்.
சரிங்க சார்,
இதுக்கு கொடுக்காம வேற எதுக்குடா கொடுப்பீங்க அவார்டு? நான் கேட்குறேன்.
அதை நம்ம பார்க்கணும்.
அப்போ இந்த அவார்டுக்கு பின்னாடி அரசியல் இருக்குன்னு போகிறோம். இந்த தேசிய அவார்டாக இருக்கட்டும், வந்து மாநிலத்தில் இருக்கிற எந்த எந்த அவார்டுமே இந்த படத்துக்கு நீங்கள் கொடுக்கலன்னா வன்முறையை வேணான்னு சொல்லக்கூடிய படம்.
ம்
அதை வன்முறையை கொஞ்சம் சொல்லிட்டு தான் சொல்ல முடியும். வன்முறையாக சொல்லாமல் வன்முறை வேணான்னு சொல்ல முடியாது சார்.
சரி,
வன்முறையை கொஞ்சம் காட்டிட்டு தான் இந்த வன்முறை வேணான்னு சொல்லணும், வன்முறையை மறுக்கணும். அப்போ இந்த படத்துக்கு அவார்டு கூட வேற எந்த படத்துக்கு கொடுப்பீங்கன்னா என் என் கேள்வி.
தொடர்ந்து பேசலாம் சார்.
மற்றவர்கள் பேசுறது வேற, நான் பேசுறது வேற. இப்போ நான் வந்து மாரி செல்வராஜ் வந்து பார்த்தீங்கன்னா தூக்கி பிடிச்சி பேசணும்னு நான் பேசவே இல்லை.
சரி சரி சரி
எனக்கு மாரி செல்வராஜா ஒன்று தான், மற்ற சமூகத்தை சார்ந்தாலும் நான் ஒரே பார்வையில் தான் பார்க்குறேன். நான் வந்து மாரி செல்வராஜ் இந்த குறிப்பிட்ட சமூகத்தோட அந்த கூண்டுக்குள்ள அடைக்கவே நான் விரும்பவே இல்லை. ஒரு படைப்பாளியை வந்து நம்ம படைப்பாளியாக பார்க்கணும். ஆனால் இந்த இடத்துல வந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அந்த கலைஞனுடைய முந்தைய படத்தை பாருங்க, அதுலேயே சில ஒரு மாற்று கருத்து, சில ப கருத்து இருக்கு. பரியேறும், அதனால தான் நான் மீண்டும் மீண்டும் சொன்னேன், பரியேறும் பெருமாளுக்கு பிறகு வந்து இந்த படம் வந்து என்னை ரொம்ப ஈர்த்த படம்னு சொல்றதுக்கு காரணமே அதுதான். ஏன்னா அதில் வந்து பாசிட்டிவான மெசேஜ். கடைசியாக முடிக்கும் போது பாசிட்டிவாக முடிக்கணும் சார். கடைசியாக முடிக்கும் போது நீங்கள் ஓப்பனிங் நல்லா கொடுத்துட்டு இது கடைசியாக ஃபினிஷ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நெகட்டிவாக முடிச்சிங்கன்னா அது நல்லது இல்லை. இங்கே ஆரம்பிக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா வந்து பாசிட்டிவாக தான் அச்சீவ் பண்ணுற மாதிரி ஆரம்பிக்கிறாரு.
சரி. ம்
அது சென்டிமெண்ட்டாக கூட சில அறிவாளி கேட்குறாங்க, என்னன்னு கேட்டால் அவன் தான் அவர் தான் முதலே சொல்லிட்டாரு, ஜப்பானில் போயிட்டு கப் அடிக்கிறதுக்கு போயிட்டாருன்னு வந்து காட்டிட்டாரு.
ம்
அதுக்கப்புறம் என்ன, ஆரம்பமும் பாசிட்டிவாக காட்டுறாரு, கடைசியாக முடிக்கும் போதும் பாசிட்டிவாக இருக்கு. இடையில தான் இந்த நெகட்டிவ் காட்சிகள். அப்படிதான் இதை நம்ம பார்க்கணும்.
தொடர்ந்து பேசலாம் சார்.
நன்றி சார்.
நன்றி சார்.
Meriba paneer soda. I trust Meriba.